Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
tiruppur இல் சாலை விபத்தில் முதியவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக திமுக பேரூராட்சி தலைவர் கைது செய்யப்பட்டார். பல்லடத்தை அடுத்த சாமளாபுரம் பேரூராட்சி தலைவராக இருப்பவர் விநாயகா பழனிசாமி. இவர் காரணம்பேட்டையில் இருந்த தனது இல்லத்திற்கு சொகுசு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. கருகம்பாளையம் பகுதியில் சென்றபோது எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் ஒருவர் சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது அதிவேகத்தில் சென்ற விநாயகா பழனிசாமி காரை முதியவர் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளார். இதில் முதியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமியை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.